எல்லா பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா பெரியவர்களுக்கும் சத்யரோஜி தியாகராஜன் சார் அவர்களுக்கும் சமுதி சார் அவர்களுக்கும் ராஜ்குபர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய கதாநாயகன் அண்ணன் ராமையா அவர்களுக்கும் அப்புறம் என்னுடைய டார்லிங் உமாபதி அவர்களுக்கும் அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துல நான் நடிக்கல இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூவி திஸ் இஸ் ஃபேமிலி மாதிரி எனக்கு ஏன்னா சம்பந்தி வந்து ஹீரோ மாப்பிள்ளை வந்து டைரக்டர் இட்ஸ் அ வெரி ஸ்பெஷல் மூவி ஃபார் மீ அப்புறம் ரமேஷ் சார் நான் உங்களுக்காகவும் கூட வந்தேன்

இது ரொம்ப தெரியல சார் இது அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா எத்தனை பேர் இங்க இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாரும் பேசும்போது அவங்களுடைய உணர்வுகள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இதில இருந்தே எனக்கு ஒரு படம் பார்த்த மாதிரியாச்சு அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு டிடெர்மினேஷன் அந்த கமிட்மெண்ட் இதெல்லாம் என்னால பார்க்க முடிஞ்சது ஸோ நிச்சயமா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இப்போ அந்த படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆவலாக இருக்க ஆவல் ஆவலாக இருக்க அண்ட் வேறு என்ன சொல்கிறது விஷ் எவ்ரிபடி ஆல் பெஸ்ட் அப்புறம் திஸ் இஸ் த ஃபஸ்ட் ஸ்டேஜ் நானும் என்னுடைய மாப்பிள்ள நீங்கள் நிறைய பார்க்க போகிறீங்க மோர் மூவிஸ் இன் காம்பினேஷன் பே பேசக்கூடாது செஞ்சு காட்டணும் அந்த தேங்க்யூ ஸோ மச் அண்ட் காமாட்சி சார் வந்து சொன்னாங்க அவர் நல்ல ஆர்டிஸ்ட் அபெக்ட் பண்ணுறாரு இது இதுவரைக்கும் என்ன வந்து அப்படியா சரிமா இருந்துச்சு ಎನೇಕು ಸರ್ ತ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಆಲ್ ದಸ್ಟ್ ಅಂಡ್ ಅ ವಿಷ್ ಮೈ ಮಾಪ್ಲೈ ಆಲ್ ದ್ ಮೆನಿಮೋರ್ ಮೆನಿ ಮೋರ್ ಮೂವಿಸ್ ಅವಾರ್ಡ್ಸ್ ರಿವಾರ್ಟ್ಸ್ ಎಲ್ಲ ಅದೇ ಮಾದರಿ ಪ್ರುಡ್ಯೂಸರ್ ಕಾಮಾಕ್ಷಿಗಳು ಪಡಪೀಕರ ಪಡೆಯ ಪಡೆಯ ಕಡವೊಳ ಜಯ ಕೇತ್